நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, சீனாவினுடைய String of Pearls, அப்புறம் அதற்கு இந்தியா பதிலடி கொடுக்கும் விதத்தில் இந்த நெக்லஸ் ஆஃப் டைமண்ட்ஸ் அப்படின்றத எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது இந்த string of pearls necklace of diamond இது வந்து என்ன நிலையில் வந்துட்டு இருக்குது, யாருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே இந்த விஷயம் சம்மந்தமானதை உங்ககிட்ட வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே வந்து முக்கியமானதாக இருக்கும். ஸோ முழு வீடியோவையும் பாருங்கள், பொறுமையாக நான் சொல்கிறத கேளுங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முந்தானேத்து வந்துட்டு சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இந்திய நேவிக்கு மூணு ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்துட்டு அவங்க கேட்டிருந்தாங்க. மொத்தமாக மூணு ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நேவி கேட்டிருந்தாங்க. மூணோட நாங்கள் நிப்பாட்டிட மாட்டோம், அஞ்சு ஆறுன்னு அதுக்கு அடுத்து மேலேயும் வந்து இந்திய நேவிக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்துட்டு தயார்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ் வந்துட்டு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருந்தார். அவர் முக்கியமாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியருக்கான விமானம் தாங்கி போர்க்கப்பலுக்கான வேலை வந்து கூடிய விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். நம்மளுடைய இந்திய நேவி கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மினிமம் இந்திய நேவிக்கு ஒரு மூணு விமானம் தாங்கி போர்க்கப்பலாவது வந்து தேவை. ஒன்று ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில், இன்னொன்று வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில், ஒன்று வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் இருக்கும், இல்லாட்டி வந்துட்டு ரிப்பேர் ஒர்க்கில் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்றை வந்து நம்ம கணக்கில் சேர்த்துக்கக்கூடாது, டூ ப்ளஸ் ஒன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து நம்ம ரீசெண்டாக வந்து இண்டெக்ட் பண்ண முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரித்து மேனுஃபேக்சர் பண்ணி அதே மாதிரியே விக்ராந்த் மாதிரியே இன்னொரு ஒரு கப்பலை கூடிய விரைவில் வந்துட்டு நம்ம மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்க போகிறோம் நண்பர்களே. அந்த கட்டுமான ப பணி வந்து விரைவில் தொடங்கும், ஒரு அக்ரிமெண்ட் வந்து ஓகே ஆகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்திய நேவிக்கு ஒரு மாபெரும் பூஸ்ட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்ன மாதிரி அஞ்சு ஆறு ஏர்கிராஃப்ட் கேரியர்லாம் வந்துருச்சு அப்படின்னா இந்தியன் நேவினுடைய பவர் ப்ரொஜெக்ஷன் அப்படின்றது வேறு மாதிரி வந்துட்டு இருக்கும். சவுத் சைனா சீல வந்துட்டு ஒன்று எப்பயுமே வந்து நம்ம டிப்ளாய் பண்ணியிருப்போம். வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் ரெண்டு இருக்கும். வேறு லெவல் நேவல் பவரை வந்துட்டு நம்ம மாறுவோம். பட் அதற்கு வந்து இன்னும் காலங்கள் பிடிக்கும். இப்போதைக்கு மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியர் வரப்போகுது அப்படின்றத நினைக்கிறப்ப வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் சீனா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய திட்டத்தை பெரிய அளவுக்கு வந்துட்டு மாற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து இனிஷியலாக இப்போதைக்கு வந்து மூணு ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு தான் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்துட்டு இண்டெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சீனா திட்டத்தை எப்படி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னும் பத்து வருஷத்துக்குள்ளே நம்மக்கிட்ட மொத்தமாக அஞ்சுலேருந்து ஆறு ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கணும், விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து ஒரு பெரிய திட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இது பார்க்குறப்போ வந்து சீனாவினுடைய திட்டம் பெருசாக இருக்குது, இதனால் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பெரிய பின்னடைவு. சீனா வந்து ஆறு ஏர்கிராஃப்ட் கேரியர் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒன்று வந்து இந்தியன் ஓஷன் ரீஜனில் டிப்ளாய் பண்ணுவாங்க, பெர்மனெண்ட்டாக ஸ்டேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து எல்லாருமே ஒரு அச்சத்தோட அப்படி பார்க்குற மாதிரி வந்துட்டு இது கிடையாது. சீனாவுக்கு ஒரு இடத்துல ஒரு பெரிய ஃப்ளாப், ஒரு பெரிய சொதப்பல் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் சீனா வந்து அதை காம்பன்சேட் பண்ணும் விதத்தில் அவங்களுடைய திட்டத்தை பெரிய அளவுக்கு மாற்றிருக்கிறாங்க. ஏர்கிராஃப்ட் கேரியர் இருந்தால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவர்சீஸ் பேஸை வந்துட்டு பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க தேவையில்லை. ஏர்கிராஃப்ட் கேரியரே ஒரு பேஸ் தான். இப்போ சீனா வந்து பெரிய அளவுக்கு ஓவர்சீஸ் பேஸை, ஓவர்சீஸ் நேவல் பேஸை வந்துட்டு நம்பியிருந்தாங்க. ஒன்று வந்து குவாதர், இன்னொன்று வந்து ஸ்ரீலங்காவில் ஹம்பன்டோட்டா துறைமுகம், அப்புறம் வந்து மியான்மரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கியாக் பியூ போர்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அவங்க ஓவர்சீஸ் பேஸை வந்துட்டு நம்பியிருந்தாங்க. ஆனால் அது எதுவுமே இப்போ வந்து சீனாவுக்கு கை கொடுக்கலை. அது என்னென்ன அப்படின்றதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். ஏன் குவாதர் கை கொடுக்கல, ஏன் ஸ்ரீலங்காவில் வந்துட்டு வேலைக்கு ஆகலை, ஏன் மியான்மரில் வந்து இப்போது சீனா நினச்சதை வந்துட்டு பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் வந்துட்டு நடந்திருக்கு. ராஜபக்ஷ பிரதர்ஸினுடைய அந்த நேம் ஒட்டுமொத்தமாக வந்துட்டு அடியாயிடுச்சு, பேர் வந்துட்டு கெட்டு போயிடுச்சு. இதற்கப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் சீனாவுக்கு சாதகமாக பெரிய அளவுக்கு வந்துட்டு செயல்பட முடியாது. கொழும்பு போர்ட் சிட்டி ப்ராஜெக்ட் அப்படி இப்படின்னு நிறையா பாலிசிஸ்லாம் வந்துட்டு கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் மக்கள் வந்து பெரிய அளவுக்கு சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஒரு பெரிய அடிபட்டு இப்போ இலங்கையினுடைய பொருளாதாரம் திருப்பி வந்துட்டு மீண்டு வந்துட்டு இருக்கு. ஐஎம்எஃப் கிட்ட வந்துட்டு கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருப்பியும் சீனாவினுடைய அந்த பழைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது ஸ்ரீலங்காவில் வராது. இப்போதைக்கு இன்னும் ஒரு நெக்ஸ்ட்டு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸில் வந்துட்டு வராது அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாராலும் வந்து அந்த நிலை வந்து பார்க்கப்படுது நண்பர்களே. அடுத்து மியான்மர். மியான்மரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கியாக்யூ போர்ட் அப்படின்ற ஒரு துறைமுகத்தில் சீனா வந்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த துறைமுகத்திலிருந்து சீனாவுக்கு நிலமார்க்கமாக குட்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவதற்காக. ஆனால் நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் சிட்வி போர்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான துறைமுகத்தை நம்மளுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துட்டு கொண்டு வந்துட்டோம். எப்படி சபகரை வந்துட்டு நம்ம முழுக்க நம்மளுடைய அந்த கண்ட்ரோலுக்கு கீழே அதனுடைய மேனேஜ்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோமோ அதே மாதிரி இந்த சிட்வி போர்ட்டை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தான் டெவலப் பண்ணோம். அப்போ அதனுடைய மேனேஜ்மெண்ட்டை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த துறைமுகம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவினுடைய அந்த Kaladan multi modal transit transport ப்ராஜெக்ட்டுக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு அதில் வந்து ஒரு முக்கியமான பங்காற்ற போகுது. ஸோ கொல்கத்தாவிலேருந்து இந்த துறைமுகத்துக்கு வந்துட்டு நம்ம குட்ஸை கொண்டு போய் தான் அதன் வழியாக மியான்மருக்கு வந்துட்டு பொருட்களை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம நார்த் ஈஸ்ட் பகுதிக்கு வந்துட்டு கொண்டு போக போகிறோம். ஸோ இந்த போர்ட்னால, இந்த துறைமுகத்தினால சீனாவினுடைய அந்த நேவல் பேஸ் வந்து அந்த போர்ட் ப்ராஜெக்ட் வந்துட்டு ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நம்மளோட மியான்மருக்கு இருக்கக்கூடிய அந்த வர்த்தகம் வந்து இந்த சிட்வி போர்ட் அதன் மூலமாக வந்துட்டு ரொம்பவே பெரிய அளவுக்கு வந்துட்டு அதிகரிக்கும். நார்த் ஈஸ்டோட வந்து வர்த்தகம் ரொம்ப வந்துட்டு அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. மெயின்லேண்ட் இந்தியாவிலிருந்து நார்த் ஈஸ்ட்டுக்கு நிறையா குட்ஸை வந்துட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். இதனால் மியான்மருக்கும் வந்துட்டு வருவாய் வரும். ஸோ எப்பயுமே ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிஸ்னஸ் பயங்கரமாக இருக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்துட்டு சொதப்பிடக்கூடாது, அது வந்து தவறாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே வந்துட்டு விரும்புவாங்க. ஸோ நம்மளுடைய இந்த போர்ட் ப்ராஜெக்ட்னால அவங்க வந்து சீனாவுக்கு இடம் கொடுக்குறத குறைப்பாங்க, பெரிய அளவுக்கு வந்துட்டு கம்மி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸுமே வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து இந்த சிட்வே ப்ரோ போர்ட் ப்ராஜெக்டின் மூலமாக இந்த Kaladan multi modal transit transport project implement பண்ணுறது சீனாவுக்கு ஒரு பெரிய தோல்வியாக வந்துட்டு பார்க்கப்படுது. சீனாவுக்கு ஒரு பெரிய எரிச்சல் வந்துட்டு ஏற்படுது. முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆதிக்கத்தை வந்துட்டு கொண்டு போயிடலாம், நம்மளால தான் வந்துட்டு மியான்மர் பெரிய அளவுக்கு வந்துட்டு வாழணும், நம்மளுடைய திட்டம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா இந்தியா வந்து ஈக்குவலாக ஒரு பெரிய திட்டத்தை வந்துட்டு கொண்டு வந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீனா இப்போ வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்ரீலங்கா சொன்னேன், அடுத்து மியான்மர் சொன்னேன். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு நபர், சீனாவினுடைய ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய செல்லப்பிள்ளை. ஆனால் அவங்களே வந்து இப்போது சீனாவுக்கு இடம் கொடுக்கல. அது யார் அப்படின்றத பார்த்துடலாம். குவாதர் துறைமுகத்தை வந்து பெரிய அளவுக்கு ஃப்யூச்சரில் டிஃபென்ஸ் பர்பஸுக்கு பயன்படுத்தணும், பாதுகாப்பு காரணங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்துட்டு நினச்சாங்க. அதுவும் இப்போ வந்துட்டு செயல்படாமல் போச்சு. பாகிஸ்தான் அதுக்கு சுத்தமாக வந்துட்டு இடம் கொடுக்கல. என்ன ப்ரோ பாகிஸ்தான் இடம் கொடுக்கலையா, பாகிஸ்தான் சீனாவினுடைய அடிமை, எப்படி இடம் கொடுக்காம போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நீங்கள் யோசிக்கலாம். ஒரு விஷயத்தை இங்கே புரிஞ்சுக்கோங்க. சீனா வந்து பாகிஸ்தானுக்கு நிறையா கடன் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்படி சொல்லுவோம், பாகிஸ்தான் வந்து சீனா கிட்டேருந்து பல பில்லியன் டாலர் கடன் வாங்கியிருக்கிறாங்க. முக்கியமாக இது எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடார் அதனுடைய முக்கியமான குரோன் தலையில் வைக்கக்கூடிய கிரீடம், அந்த திட்டத்தினுடைய கிரீடம் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குவாதர் துறைமுகம் தான். இந்த துறைமுகத்துக்கு பல பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணியும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த போர்ட்டை வந்துட்டு திறந்தே வச்சிட்டாங்க. அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் நவாஸ் ஷெரீஃப், ஷெபாஸ் ஷெரீஃப் இருக்கிறார்ல, அவருடைய அண்ணன் நவாஸ் ஷெரீஃப் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே திறந்து வச்சுட்டாரு. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த போர்ட் வந்து பெரிய அளவுக்கு பாப்புலாரிட்டி எதுவுமே வந்துட்டு இது கிடைக்கல. கடையை திறந்து வச்சிருக்கிறோம், ஒரு கஸ்டமரும் வரமாட்டேனாண்டா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இப்போ அந்த போர்ட்டினுடைய நிலைமை வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் வெறும் இருபத்தி ரெண்டு பெரிய சரக்கு கப்பல்கள் மட்டும்தான் குவாதர் துறைமுகத்துக்கு வந்துட்டு வந்திருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய கராச்சி துறைமுகத்தை விட இது வந்து ரொம்பவே பாப்புலர் ஆகும். அதை விட இது ரொம்ப ஒரு பெரிய போர்ட், நவீன தொழில்நுட்பங்களின் மூலமாக கட்டப்பட்ட ஒரு டீப் சி போர்ட்டு, பெரிய பெரிய சரக்கு கப்பல்கள்லாம் இங்கே வந்துட்டு வரும், கராச்சிலாம் ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி நினச்சி கொண்டு வரப்பட்ட இந்த துறைமுகத்திற்கு இன்ன வரைக்கும் இருபத்தி ரெண்டு சரக்கு கப்பல்கள் தான் வந்திருக்கு. ஸோ இந்த திட்டம் எப்படி தோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனியினுடைய டிடபிள்யூ பத்திரிகை வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இந்த துறைமுகத்தை நம்பி, இந்த சிபிஇசி ப்ராஜெக்டை நம்பி நிறைய இழந்துட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஐஎம்எஃபின் பக்கம் ரொம்ப போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து இதற்கப்புறமும் குவாதரு சீனான்னு சொல்லி நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நடுத்தெருவில் வந்து நிற்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப் பக்கம் வந்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஎம்எஃப்பும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புத்திசாலித்தனமாக நிறையா வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஐஎம்எஃப் சொல்கிறத கேட்டு பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்க நிறுவனங்கள், லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்கள், நஷ்டத்தில் போகிறது எல்லாத்தையுமே வந்து தனியார் மயமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ளே எல்லா அரசாங்க நிறுவனங்களையுமே தனியார் மயமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முடிவு எடுத்துட்டாங்க. அதில் முதல்ல வந்து எது தனியார் மயமாக போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் பெரிய அளவுக்கு நஷ்டத்தில் வந்துட்டு ஓடிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா அமெரிக்கா சொல்லக்கூடிய எக்கானமிக் பாலிசிஸை பாகிஸ்தான் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஎம்எஃப் சொல்கிறத கேட்டு ஐஎம்எஃபோட ரொம்ப க்ளோஸாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கடுத்து ஐஎம்எஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. தேவைப்படுற நேரத்தில் டாப் அப் பண்ணுற மாதிரி எங்களுக்கு இவ்வளோ கடன் வேணும், இவ்வளோ கடன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப் கிட்ட இருந்து வந்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய மூ ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதை வந்துட்டு சீனா விரும்பலை. சரி, இப்போ இருக்கக்கூடிய அந்த சைனா பாகிஸ்தான் கா எக்கானமிக் காரிடார் ப்ராஜெக்ட்டுக்கு இன்னமும் நிறையா செலவு செஞ்சு அதை பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா கூட அதையும் சீனானால் செய்ய முடியல. ஏற்கனவே அகலக்கால் வச்சிட்டோம், இன்னமும் நிறையா பாகிஸ்தானுக்கு கடன் கொடுத்து அவர்கள் வந்துட்டு ஒரு பெரிய சிக்கலில் போய் முடிஞ்சிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா நினைக்கிறாங்க. இப்போது பாகிஸ்தானினுடைய டெப்புட்டி பிரைம் மினிஸ்டர் தார் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவுக்கு போயிருக்கிறார் அரசு முறை பயணமாக. அங்கே போயிட்டு சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாங்கியை வந்துட்டு சந்தித்து பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடார் ப்ராஜெக்டில் நிறையா விஷயம் வந்து விட்டு போயிருக்கு, நிறையா இடத்துல அப்கிரேட்ஸ் வந்துட்டு பண்ணணும், நிறையா இடத்துல அந்த ரோட் ப்ராஜெக்ட்லாம் வந்துட்டு சரிவர செய்யப்படலை, அதனால தான் போர்ட்டு வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு பிரசித்தி பெறலை. ஸோ இந்த இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் வைக்க வந்துட்டு போயிருக்கிறாரு. அந்த இடத்துல வாங்கி வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சைனாவினுடைய அந்த ஒர்க்கர்ஸுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், இன்ஜினியர்ஸுக்கு சரியான பாதுகாப்பு நீங்கள் வழங்குங்க, சரியான பாதுகாப்பு நீங்கள் வழங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அந்த செக்யூரிட்டியை வந்துட்டு நீங்கள் என்ஷூர் பண்ணால் மட்டும்தான் வேலையை பெரிய அளவுக்கு வந்துட்டு நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா தரப்புலேருந்து ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடார் அப்படின்றது ஒரு முட்டு சந்தில் போயிட்டு வந்துட்டு நின்றுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். பாகிஸ்தானே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல்ல அவங்க அந்த சிபிஇசி ப்ராஜெக்ட் மேலே வச்சிருந்த அந்த நம்பிக்கையை இப்போ வந்துட்டு குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஏதோ ஓரளவுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வந்துட்டு வைக்க போயிருக்கிறாங்க. அதுவும் பெரிய அளவுக்கு வந்துட்டு நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சீனா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அகலக்கால் வைக்கிறதுக்கு இப்போ வந்துட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க. இப்போ அதனால் வரப்போகிற நாட்களில் குவாதர் துறைமுகத்தை பாகிஸ்தான் வந்து சீனாவினுடைய மிலிட்ரி பர்பஸஸ்க்கு கொடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய ஐஎம்எஃபினுடைய கோவத்துக்கு வந்துட்டு ஆளாவாங்க. ஸோ அதனால் குவாதர் துறைமுகத்தையும் வந்துட்டு சீனா பயன்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படின்றது பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இப்போதைக்கு சீனாவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஓவர்சீஸ் நேவல் பேஸ் எது அப்படின்னா ஜிபோட்டி நாட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த நேவல் பேஸ் மட்டும்தான். அதை வந்து அந்த பகுதியை ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்துட்டு விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க ஜிபோட்டி நாட்டில். ஸோ இதை தவிர்த்து மாலத்தீவில் வந்து சீனா காலூன்ற நினைக்கலாம், அவங்களுடைய போர்க்கப்பலை வந்துட்டு அங்கே நிலைநிறுத்த முயற்சி பண்ணலாம். ஆனால் பெரிய அளவுக்கு இந்தியாவினுடைய கோபத்துக்கு மாலத்தீவு வந்துட்டு ஆளாவாங்க. ஸோ அதனால் மாலத்தீவு அவ்வளோ டீப்பாக சைனீஸ் நேவிக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். இதனால தான் சீனா வந்து இப்போ பெரிய அளவுக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர் ப்ராஜெக்டை வந்துட்டு முன்னெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் வந்துட்டு அவங்க எந்த ஓவர்சீஸ் போர்ட்டும் இல்லாமல் டெப்ளாய் பண்ண முடியும், எப்பயுமே ஒன்றை வந்து டெப்ளாய் பண்ணி வச்சிருக்க முடியும். ஸோ அந்த வேலையை நோக்கி தான் வந்துட்டு இப்போ சீனா போயிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. இப்போ வந்து உங்களுக்கு இந்த String of Pearls அப்புறம் நெக்லஸ் ஆஃப் டைமண்ட் இதனுடைய அந்த கரண்ட் சுச்சுவேஷன் இப்போ என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரான், ஓமன், ஸ்ரீலங்கா, மியான்மர் போன்ற நாடுகளில் துறைமுகத்தை வந்துட்டு நம்ம முழுமையாக ஆப்ரேட் பண்ணுறோம், இல்லாட்டி அதில் ஒரு ஸ்டேக் வந்துட்டு நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு ஷேர் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொசிஷனில் நம்ம அந்த நாடுகளில் வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் அங்கே வந்து சீனா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பெரிய அளவுக்கு காமிச்சிட முடியாது. ஸோ String of Pearls திட்டம் அப்படின்றது சீனா ஒரு நோக்கத்தில் வந்துட்டு ஆரம்பித்தாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக கிளம்புற மாதிரி கிளம்பி இப்போ வந்து அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாத ஒரு திட்டமாக வந்துட்டு இப்போ இருக்குது. முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய பதில் நடவடிக்கை. நெக்லஸ் ஆஃப் டைமண்டில் நம்ம எடுத்த அந்த நடவடிக்கைகள் வந்து சீனாவினுடைய அந்த செயல் திட்டங்கள் எல்லாத்தையுமே மட்டுப்படுத்திருச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதான் இந்த வீடியோவில் வந்துட்டு நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். சீனா வந்து ஆறு ஏர்கிராஃப்ட் கேரியர் கொண்டு வந்தாலும் அது அவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ அடுத்து ஜப்பான் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க.
அடுத்து சவுத் கொரியா வந்துட்டு ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் கன்ஸ்ட்ரக்ஷனை ஆரம்பிக்க போகிறாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா வந்துட்டு கொண்டு வந்துருவாங்க. அடுத்து அமெரிக்கா இன்னும் ஒரு நம்பர் வந்துட்டு அதிகப்படுத்துவாங்க. நம்ம வந்துட்டு அதிகப்படுத்துகிறோம். ஸோ சீனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த கூட்டணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வலுவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் சைனா செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஃபென்சிவுக்கு அவங்களுக்கு தேவையானதை வந்துட்டு கொடுக்க போவது கிடையாது. வரப்போகிற பத்து ஆண்டுகளில் இது வந்துட்டு சைனாவுக்கு ஒரு அஃபென்சிவுக்கு எந்த விதத்துலையுமே வந்துட்டு கை கொடுக்காது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி வீடியோ பார்த்தமைக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.